வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா, GST Revamp எல்லா செய்தித்தாள்லையும் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க. இந்திய அரசாங்கம் GST ஒரு பெரிய மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 5%, 12%, 18%, 28%னு 4 ஸ்லாப் இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டே ஸ்லாபாக மாற்றிருக்காங்க. ஒன்று 5% வரி அல்லது 18% வரி. இதை தவிர வேற எந்த வரி இல்லைங்கிற மாதிரி டோட்டலாக ரிமூவ் பண்ணியிருக்காங்க. நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இது மாதிரிலாம் குறைச்சி 5% மாற்றிருக்காங்க. மிக முக்கியமானது மருத்துவ காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு பிரீமியம்க்கு இது வரைக்கும் GST இருந்தது. இனிமேல் இது GST கிடையாது, 0% GST இருக்காங்க. சில வகை பொருட்கள் லக்ஸுரி குட்ஸ்ன்னு சொல்லிட்டு பிக் செக்மெண்ட் கார்ஸ் இந்த மாதிரி சில பொருட்களுக்கு மட்டும் 40% சின் டாக்ஸ்னு புதுசாக ஒன்று வந்திருக்கு. அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா GST வந்து குறைக்கிறது ஒரு சாமானிய மனிதனுக்கு மிக மிக உபயோகமானது. அது போக இது பொருளாதார வளர்ச்சிக்கும் மிக ஒரு பெரிய ஊக்குவிப்பாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த மாதிரி தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.